எழுத்தாளர் நாஞ்சில் நாடனின் கட்டுரை ஆவநாழியில் வந்துள்ளது. தேவர் அனையர் கயவர். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எவர் தோப்பிலோ விழுந்த தேங்காயை சத்தம் கேட்டு ஓடிப்போய் பொறுக்குகிறவனை, பறித்து போட்ட முருங்கைக்காய் பொறுக்குபவனை, விழுந்த பனம்பழம், உதிர்ந்த புன்னங்கொட்டை, வேப்பம்பழம், புளியம்பழம், நாவல் பழம் என பொறுக்கும் எவரையும் பொறுக்கி என்பதில்லை. வயல் அறுத்து கட்டும்போது உதிரும் நெற்கதிர்களை பொறுக்குபவனையும், அறுவடையாகி காய்ந்த வயலில் குற்றியாக நிற்கும் தாழ் பொறுக்கி குவித்துச் சுடுபவனையும், பொடி உழவில் வயலை தரிசாக்கும் போது ஏருக்கு பின்னால் நடந்து முந்திய பூவில் தொழியில் போட்டு சமுண்டி செமித்த குழைக்கம்பு எரிப்பதற்காக பொறுக்குபவனையும் முற்படுத்தப்பட்ட சமூகமோ பிற்படுத்தப்பட்ட சமூகமோ பொறுக்கி என்று பெயரிட்டு விழித்ததில்லை. பழுத்து அடர்ந்து வீழும் தென்னை மடல், குண்டி மட்டை, பாலை, கோஞ்சாட்டை பொறுக்குபவனையும் பொறுக்கி என்றாரில்லை. அரிசியில், உளுந்தில், பயிற்றில், காணத்தில், பருப்பில், அவலில் கல் நெல் பொறுக்குகிற குடும்ப பெண்டிரையும் பொறுக்கி என்பதில்லை. எனில் இந்த பொறுக்கி எனும் பெயரில் அழைக்கப்படுபவர் எவர்? பேருந்து நிலையங்களில், கோயில் வாசலில், சினிமா கொட்டகை முகப்பில் இறந்து நிற்பவரெல்லாம் பொறுக்கிகளா? இரவலர் பொறுக்கிகள் இல்லை. ஆனால் புரவலர்களில் பலர் பொறுக்கிகள். தெருப்பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, எச்சில் பொறுக்கி, ஊர் பொறுக்கி என இன்று இழிவான பொருளில் கையாளப்படும் பொறுக்கி எனும் சொல்லின் சிறப்பு பொருள் என்ன? நான் இன்று வரை எழுதியுள்ள 165 சிறுகதைகளில் 33வது சிறுகதையின் தலைப்பு வாக்கு பொறுக்கிகள். 1981ஆம் ஆண்டில் கணையாழி வெளியிட்டது. வாக்கு பொறுக்கிகள் என்ற தலைப்பில் எனது இரண்டாவது சிறுகதை தொகுப்பு அன்னம் வெளியீடாக வந்தது. விதந்து பேசப்பட்ட சிறுகதைகளில் ஒன்று அது. 40 ஆண்டுகளுக்கு முன்பே அப்படி தலைப்பு வைக்கும் நெஞ்சிலும் இருந்தது எமக்கு. அரசாங்கத்தின் எந்த துறையிலும் சிறப்பு பதவிகள் பெற்று வவுச்சர் எழுதும் திட்டம் அன்றே எம்மிடம் இல்லை. கள்ள மௌனம் என்பது போல வாக்கு பொறுக்கிகள் என்று சொல்லும் எமது தமிழ் கொடை. வாக்கு பொறுக்கிகள் எனும் சொல்லுக்கு உரை எழுதச் சொல்ல மாட்டீர்கள் தானே? பொறுக்குதல் எனும் சொல்லுக்கு பேரகராதி to pick up here and there.
To pick out from mass, select என பொருள் தரும். அங்குமிங்கும் சிதறிய பொருளை தெரிந்தெடுத்தல் என்பது தெளிவான பொருள். பண்டு பாராளுமன்றம் செலக்ட் கமிட்டி நியமிப்பார்கள். அதனை தமிழில் பொறுக்கு குழு என்றனர். இறைவனே முன்னின்று உருவாக்கி அளித்த தேவ பாடையில் என்ன சொல் என்பதறியேன். இவற்றுள் இழிவான பொருள் என்ன கண்டீர்? பொறுக்கி தின்னி எனும் சொல்லுக்கு தமிழ் லெக்சிகன் தரும் பொருள்கள்: One who picks up, gathers, gets his food here and there, one who is despicably poor. இங்கும் அங்குமாக பொறுக்கி தின்னும் வறியவர். இரண்டாவது பொருள் நிகர்ட்லி பர்சன், உலோபி. பேரகராதி பொறுக்கி எனும் சொல்லையும் பதிவிட்டு அச்சொல் பொறுக்குதல் எனும் சொல்லின் பிறப்பு என்கிறது. பொறுக்கி தின்னி எனும் சொல்லையும் பார்க்கச் சொல்கிறது. ஆனால் மேற்சொன்ன பொருளில் இன்று எவரையும் பொறுக்கி என்றால் இமயம் குலுங்கும், பேராழி நீர் இனிக்கும், 30 நாளிலும் வெள்ளுவா துலங்கும். எனில் இன்றைய அன்றாட வாழ்க்கையில் பொறுக்கி எனும் சொல் தரும் பொருள் என்ன? வயிற்று பசியாற்ற பொறுக்கி தின்னவனை பொறுக்கி என்றழைத்த காலம் போக இன்று எத்தை செய்தும் சொத்தை தேடும் கனவான்களே ஏன் பொறுக்கி என்கிறது சமூகம்? எமது பம்பாய் நாட்களில் நெருங்கிய நண்பர், இன்று உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர், வெளிப்படையாக பேசக்கூடியவரிடம் கேட்டேன் மராத்தியில். குறிப்பிட்ட அரசியல் தொழில் செய்யும் ஒருவரின் பெயர் சொல்லி, பாய் சாப் மேற்படியான் எப்படி? அவர் உத்தரம் உரைத்தார். அரே மதராசி, விரிவாகச் சொல்லவா ஒரு வார்த்தையில் சொல்லவா? ஒரு சொல்லில் சொல்லுங்க தோஸ்த். அவர் உரைத்த சொல்லின் முன்னற்றை தவிர்த்துவிட்டு அச்சொல்லுக்கு பொருள் உரைத்தால் பொறுக்கி என பொருள் தரும். அவர் சொன்னதை உங்களில் பலரும் சொல்லக்கூடும் அந்தரங்க உரையாடலின் போது. பொதுவெளியில் சொன்னால் நமக்கு கொள்ளி வைத்து காடேற்றி கல்லெடுப்பும் நடத்தி விடுவார்கள். எனது உசாவல் பொறுக்குதல் செய்யும் எவருக்கும் வழங்கப்பெறாத பொறுக்கி எனும் இந்த சொல் கேவலமான பொருள் பெற்றதன் காரணம் என்ன? சங்க இலக்கியங்களான பாட்டும் தொகையுமான 18 நூல்களிலும் பொறுக்கி எனும் சொல் இல்லை. பொறுக்கலாம் என்கிறது கலித்தொகை, பொறுக்கல்லேன் என்கிறது குறுந்தொகை, பொறுக்குனர் என்கிறது புறநானூறு. மேலும் சில சொற்கள் உண்டு. அவை அனைத்துமே பொறை, பொறுத்தல், தாங்குதல் எனும் பொருளில் ஆளப் பெற்றுள்ளன. எனினும் நாம் இன்று அன்றாடம் புழங்கும் பொறுக்கி இல்லை. திருக்குறளிலும் பொறுக்கி இல்லை. எனில் என்று எச்சூழலில் இச்சொல் மொழிக்குள் வந்து புகுந்திருக்கும்? எவரேனும் தமிழ்நாட்டின் பல பல்கலைக்கழகங்களில் ஏதோ ஒன்றில் பொறுக்கே எனும் தலைப்பில் முதுமுனைவர் பட்ட ஆய்வு முயலலாம். அல்லது 5 லட்சம் பணம் கொடுத்து தக்காரிடம் எழுதியும் வாங்கலாம். உயர்தனி செம்மொழியில் இவையொன்றும் விலக்கப்பட்ட கனிகள் அல்ல.
ஆய்வடங்கல்கள் மூலம் இன்று மக்கள் மொழிக்குள் புழங்கும் பொறுக்கி எனும் சொல் மொழிக்குள் என்று வந்து புழங்கலாயிற்று என்பதனை அறிதலும் கூடும். எங்கோ ஒரு முனகலும் கேட்கிறது எமக்கு. பொறு எனும் வடசொல்லின் தமிழாக்கமே பொறுக்கி என்றும். எல்லாம் நேர்தான். பொறுக்கி எனும் சொல் அகராதிகளில் இல்லை என்பதால் பொறுக்கித்தனம் அன்று இல்லை என்று பொருள் கொள்ளக்கூடுமா? 1920க்கு முன் பதிப்பு கண்ட லெக்சிகன் உடலுறவு எனும் சொல்லை பதிவிடவில்லை என்பதால் தமிழன் அதற்கு முன் உடலுறவு கொண்டதில்லை என்று ஆகுமா? வேறு சொற்கள் இருந்தன அல்லவா? புணர்ச்சி, கலவி, முயக்கம், உவப்பு, காமம், துய்த்தல் என. எனவே பொறுக்கிக்கு மாற்றாக கீழ்மகன், இழிகுணத்தான், குணக்கேடன், குடிகேடன், சமூக விரோதி, அற்பன், பதடி, பதர், தெண்டி, தீயவன், தீயன், திருடன், தெம்மாடி, கெட்டவன், கேடுகெட்டவன், லோஃபர், லுச்சா, வெம்போக்கி, வெறும்பயல், நாதாரி, கயவன் என தேடினால் அகராதி தயாரிக்கும் அளவுக்கு சொற்கள் கிடைக்கலாம். என்று பொறுக்கி எனும் விருதினை யார் யாருக்கு மக்கள் வழங்குகிறார்கள் எனவும் பட்டியலிடலாம். ஆனால் பட்டியல் தயாரிக்கும் எவர் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. அங்ஙனமோர் எரி புகுதலுக்கு எவர் தயாராவார் நாயன்மாரே? பொறுக்கி எனும் சொல் உணர்த்தும் உருவத்தை பரட்டை தலை, கிழிந்த அழுக்கான பொருந்தாத முரட்டு உடை, சவரமில்லா முகம், கொச்சை ஆபாச மொழி, அடாவடித்தனமான உடல் மொழி, எவரையும் துச்சமாக மதிக்கும் பண்பு, கோர ரசனை என்று கற்பனை செய்தல் வேண்டா. மக்களே போல் கயவார் என்பார் குறளாசான். சமூகத்தின் உயரடுக்கில் வாழலாம், அதிகார பலம் இருக்கலாம், செல்வச் செழிப்பு வாய்த்திருக்கும், சொகுசு வாகனங்கள், தோட்டங்கள், பங்களாக்கள் இருக்கலாம், விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் பூண்டிருப்பர், கொடுத்து சிவந்த வாங்கி சிவந்த கரங்கள் இருக்கும். இவர் எவருள்ளும் அச்சொல் கரந்து உரையலாம் கண்டீர். திருக்குறளின் பொருட்பாலின் இறுதி அதிகாரம் கயமை. பல இடங்களில் கயவர் பேசுகிறார். மக்களே போல்வர் கயவர், பாடல் எண் 1071. தேவர் அனையர் கயவர், பாடல் எண் 1073. அரைப்பறை அன்னர் கயவர், பாடல் எண் 1076. பேரோசை எழுப்பும் பறை போன்றவர் கயவர் என்று பொருள். நன்று அறிவாரில் கயவர் திருவுடையர். நெஞ்சத்து அவலம் இவர், பாடல் எண் 1072. பொருள்: அறிவில் சிறந்தவர்களை விட கயவர் திருவுடையவர்கள். காரணம், கயவருக்கு நெஞ்சத்து அவலம் இல்லை.
ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூங்கயர் அல்லாதவர்க்கு. பாடல் எண் 1077. பொருள்: அரைந்து பல் உடைக்கும் கொடிய கைகள் உடையவர்க்கு அன்றி கயவர் ஈரக்கையை கூட உதறமாட்டார்கள். எற்றிற்குரியவர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்குரியவர் விரைந்து. பாடல் எண் 1080. பொருள்: கயவர் எதற்கு தகுதி உடையவராவர்? வாய்ப்பு கிடைத்தால் தம்மையே விலை பேசி விற்கும் தீயவர் அவர்கள். அதாவது அடிமையாக வாழவும் கயவர் அஞ்சமாட்டார், தீவினை செய்ய கயவர் அஞ்சமாட்டார்கள் என்று மேலும் பேசுகிறார் வள்ளுவர். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. பாடல் எண் 201. பொருள்: தீச்செயல்கள் மேற்கொள்ளும் ஆணவத்தை அச்செயலில் பழகிப்போன கயவர்கள் தயக்கமின்றி ஏற்பார்கள். நல்லோர் அப்பண்புடையவர்கள் அல்லர். பசிக்கு திருடுகிறவன் தீர ஆலோசிக்காமல் தவறு இழைக்கிறவன். சிலர் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ஒழுக்கம் கெடுவார்கள். கணநேர மனச்சஞ்சலத்தால் தீங்கு விளைவிப்பாரும் உண்டு. ஆனால் அவர்கள் எவரும் பொறுக்கி எனும் சொல்லுக்கு உகந்தவரோ தகுந்தவரோ ஆக மாட்டார். பொறுக்கி எனப்படுபவர் ஆம், அவர் வேற லெவல். எனவே பொறுக்கி எனும் சொல் ஒப்பும் மிகையும் அற்ற சொல் போலும். எப்படியானாலும் பொறுக்கி என்பவன் பொறுக்கிதானே. நாட்டார் வழக்கொன்று கூறுவதைப் போல செத்தவன் சூத்து கிழக்கே இருந்தால் என்ன, மேற்கே இருந்தால் என்ன என்றாலும் பொறுக்கி என்று அறியப்படுகிற சிலரை சமூகம் கடவுள் என்று கொண்டாடுகிறது. கும்பிட்ட கோயில் தலைமேல் இடிந்து விழுந்தது போல் இருக்கிறது நமக்கு. நற்றிணையில் காமக்கனி பசலையார் பாடல் வரி ஒன்று, கவறு பெயர்த்து அண்ணனில்லா வாழ்க்கை என்று பேசும். சூதாடும் கருவி மாறி விழுவதைப் போல நிலையில்லாத பொருளை ஈட்டும் வாழ்க்கை என்பது பொருள். காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடையும் முன்னே, ஊரார் செத்த பிணம் என்று பெயர் மாற்றும் முன்னே, ஊர்வலமாய் கொண்டு சென்று கடும் முன்னே, சுடும் முன்னே எந்த பொறுக்கிக்காவது அது பொருட்டாகுமா? ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
நாஞ்சில் நாடன் சிறு முன்னுரை. நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளிகளுள் நாஞ்சில் நாடன் ஒருவர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். மரபிலக்கியம் சார்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். நாஞ்சில் மண் சார்ந்த வாழ்க்கையை எழுதியவர்.
அங்கதமும் வட்டார வழக்கும் கலந்த நாஞ்சில் நாடனின் எழுத்து முறை பரவலாக வாசகர்களால் விரும்பப்பட்டும் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. நாஞ்சில் நாடனின் எட்டு திக்கும் மதயானை அவருடைய குறிப்பிடத்தக்க நாவல். மும்பை குற்ற உலகை பின்னணியாக கொண்டது இப்படைப்பு. நாஞ்சில் நாடன் எழுதிய சாகித்ய விருது பெற்ற சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுப்பு மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.